ஏற்கனவே விஜய்க்கு இருக்கக்கூடிய சிக்கல்ல இப்போ மறுபடியும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தமிழக வெற்றி கழகத்துல எழுந்திருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களாலேயே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் சிக்கலும் அந்த கட்சியின் தலைவர் விஜய்க்கு ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தஞ்சை மாவட்டம் kumbakonam பகுதியில சமீபத்துல thamizhaga vetri kazhagathil இணைந்த 4 பேர் இந்த சர்ச்சையை கிளப்பியிருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது இந்த 4 பேரும் வெவ்வேறு கட்சிகளிலிருந்தும் அதே போல தொழிலதிபர் பிற கட்சியில் முக்கியமான பொறுப்புகளிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் சமீபத்தில் இணைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில தான் கட்சியில நான் தான் பெரிய ஆளு அப்படிங்கிறத காட்டக்கூடிய வகையிலும் மக்கள் மத்தியில செல்வாக்கை பெறக்கூடியது, அதே போல கட்சியில் உயர் பதவியில் உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அன்பை பெறுவதற்காகவும் நிறைய விஷயங்களை செய்யறாங்க. குறிப்பாக ஒரே நாள்ல ஒரே மாவட்டத்துல பல்வேறு இடங்கள்ல நிகழ்ச்சிகளை நடத்த திட்டமிட்டு அதை நடத்தியும் முடிச்சிருக்காங்க. நிகழ்ச்சினா சும்மா சாதாரண கூட்டம்லாம் இல்ல. அதுல தொழிலதிபர் பிரபாகரன் அப்படிங்கிறவரு அந்த பகுதியில கிட்டத்தட்ட 1500 பெண்களை ஒரே நாள்ல ஒரே சமயத்துல thamizhaga vetri kazhagathil இணைத்திருக்கிறார். அதை ஒரு விழாவாக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருக்கிறார். அதே போல அதிமுகவிலிருந்து வெளிவந்தவர் அப்படின்னு சொல்லப்படுகிற பாண்டியன் அப்படிங்கிறவர் 1000 பேரை ஒரே சமயத்துல thamizhaga vetri kazhagathil இணைத்திருக்கிறார். இது மட்டும் இல்லாம திமுகவிலிருந்து வெளியேறியதாக சொல்லப்படக்கூடிய மருத்துவர் அஜய் சர்மாவும் அவரோடு இணைந்து இன்னும் 30க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் மற்றும் 20க்கும் மேற்பட்ட மருத்துவர்களை உள்ளடக்கி அந்த பகுதியில பிரம்மாண்டமாக ஒரு மருத்துவ முகாமையும் நடத்துறார். இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு கட்சி, அதாவது கட்சி பெயர் அவங்க குறிப்பிடல, மற்றொரு கட்சியின் இஸ்லாமிய அமைப்பில் ரொம்ப முக்கியமான பொறுப்பில் இருந்த ஆசிக் அலி அப்படிங்கிறவரும் ஒரு பிரம்மாண்டமான மேடையை தயார் செய்து அந்த பகுதியில் வந்த மக்களுக்கு உணவளிப்பதோடு மட்டுமில்லாமல் அங்க இருக்கக்கூடிய ஒரு முதியோர் இல்லத்திற்கு ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை சாமான்கள் வாங்கி கொடுத்து இப்படி மக்கள் நலத்திட்ட பணிகளை இருவரும் போட்டி போட்டு செய்திருக்கிறார்கள். இந்த பக்கம் இவர்கள் 2 பேரும் கட்சியை வலுப்படுத்தும் நோக்கில் கட்சிக்காக உறுப்பினர் சேர்க்கையில ஈடுபட்டிருக்கிறாங்க. இப்படி ஒரே சமயத்தில் ஒரே மாவட்டத்தில் வெவ்வேறு இடங்கள்ல ஒரே கட்சி சார்பாக யாரு பெருசு அப்படின்னு காட்டுவதற்காக நடத்தப்பட்ட இந்த ஒரு சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதுல என்னப்பா நல்ல விஷயம் தானே போட்டி போட்டு செஞ்சா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இதற்கு பின்னால் இருப்பது என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வருது. கட்சியில் சீக்கிரம் ஒரு பொறுப்பை அடைந்து விட வேண்டும், ஒரு முக்கியமான பதவிக்கு வந்து விட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவங்க இப்படியெல்லாம் பண்ணுவதாக கட்சியில் இருக்கக்கூடிய பிறரும் வெளியிலிருந்து பார்க்கக்கூடியவர்களும் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இதே போன்ற ஒரு விழாவில் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேசும் பொழுது ஆதி காலத்திலிருந்து யார் போஸ்டர் ஒட்டினாங்களோ அவங்களுக்கு தான் பதவி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இப்போ மாற்று கட்சியிலிருந்து வந்தவர்கள் அப்படின்னு இப்படி பிரம்மாண்டமாக நிறைய நிறைய விஷயங்களை சிலர் பண்ணுவதை பார்த்து விஜய்க்குமே தற்போது மிகப்பெரிய சிக்கல் எழுந்திருக்கதை பார்க்க முடிகிறது. இப்படி தொடர்ந்து பதவிக்காக இவங்க எல்லோரும் இப்படி செய்தார்கள் அப்படின்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஆனா இவங்க 4 பேரும் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த பேட்டியில எங்களுக்கு பதவியெல்லாம் முக்கியம் இல்ல, தளபதிக்காக தான் இதை செய்யறோம், தளபதி சொன்னதற்கு ஏற்ப நாங்க மக்களுக்காக இந்த விஷயங்களை செய்யறோம், பதவி ஆசை எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிட்டிருப்பதை பார்க்க முடியுது.